எல்லாருக்கும் வணக்கம். கடந்த 2 வருஷமாவே லார்ஜ் கேப் செக்மெண்டோட Valuation அப்படிங்கிறது ஸ்மால் அண்ட் மிட் கேப்போட கம்பேர் பண்ணும்போது அட்ராக்டிவா இருக்கு அப்படிங்கிற விஷயம் மார்க்கெட்ல பரவலா வந்து பேசப்படுது. இந்த வீடியோல லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்ல உண்மையிலே வந்து வேல்யூ அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குதா, எந்த அளவுக்கு லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது பாதுகாப்பான ஒரு விஷயம். ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கறதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். லார்ஜ் கேப்ல Valuation அப்படிங்கிறது 2019-20 கம்மியா இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்கப்புறம் எப்படி ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல ஒரு ரன் வந்து நடந்திருக்கோ அதே மாதிரி லார்ஜ் கேப் வேல்யூவேஷன்லயுமே ஒரு ரன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதா டேட்டா வந்து சொல்லுது. ஸோ அந்த எக்ஸாம்பிள்ஸோட என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். உதாரணத்துக்கு இந்த Q3 ரிசல்ட்ஸோட பிசினஸ் அப்டேட்ஸ் வந்து போன வாரத்துல இருந்து வர ஆரம்பிச்சிருந்தது. ட்ரெண்ட் ஷேர்ல அவங்க அவங்களோட பிசினஸ் அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்களோட ரெவன்யூ அப்படிங்கிறது இந்த Q3ல 17% இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஜென்ரலாவே டபுள் டிஜிட்ல ஒரு கம்பெனி இயர் ஆன் இயர் ஒரு க்ரோத் வந்து காட்டுறாங்க அப்படிங்கிறது அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி விகிதமா தான் பார்க்கப்படும். ஆனா இந்த ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் Trentshare வந்து 8% கிட்ட கரெக்டா இருந்தது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த ட்ரெண்ட் ஷேரோட Valuation அப்படிங்கிறது தான். அந்த Trentshare இப்போ 90 PE கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த பிரீமியம் வேல்யூவேஷனை இந்த ரெவன்யூ வந்து ஜஸ்டிஃபை பண்ணல அப்படிங்கிற காரணத்தினாலதான் Trentshare வந்து ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் கரெக்டா இருந்தது. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் கரெக்ட் ஆனது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வருஷத்துல மட்டுமே 38% கிட்ட Trentshare வந்து கரெக்டா இருக்கு. Trentshare மட்டும் இல்ல, லார்ஜ் கேப் அப்படின்னு நம்ம சொல்ற டாப் 100 கம்பெனிஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயம் வந்து தெரியுது. அதுல 96 கம்பெனிஸ் வந்து அவங்களோட ஆல் டைம் ஹைய கடந்த 5 வருஷத்துல வந்து அடைஞ்சிருக்காங்க. அப்படி ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ண 96 கம்பெனிஸ்ல 42 கம்பெனிஸ் அவங்களோட ஆல் டைம் ஹைல இருந்து அட்லீஸ்ட் 20% டவுன் ஆகி தான் இப்போ மார்க்கெட்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. சோ அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு கம்பெனி நல்ல வெல் எஸ்டாப்ளிஷ்டு லார்ஜ் கேப் கம்பெனியா இருந்தாலுமே அவங்களோட ஆல் டைம் ஹைல இருந்து 20%க்கும் மேல கரெக்ட் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் லார்ஜ் கேப் செக்மெண்ட்ல இருக்கிற ஒரு சில ஷேர்ஸோட ஓவர் Valuation அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு எட்டர்னல், அதாவது ஜொமேட்டோ அந்த கம்பெனியோட பேரண்ட் கம்பெனினா எட்டர்னலோட பி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா 1460 பியில வந்து அந்த கம்பெனி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டிமார்ட் 91 PE, solar industries 90 PE, CG power 88, Trent வந்து 87, சைமன்ஸ் வந்து 78, அதானி கிரீன் வந்து 77, மேக்ஸ் ஹெல்த் அப்படிங்கிற கம்பெனி அந்த லார்ஜ் கேப் கம்பெனி வந்து 73 பியில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இந்த செக்மெண்ட்ல இருக்கிற கம்பெனிஸோட ஹையர் Valuation அப்படிங்கிறது இந்த ஷேரோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காவோ இல்ல ஏர்னிங்ஸ் க்ரோத் ஸ்லோ டவுன் ஆகும் போதோ இந்த ஷேர்ல பெரிய கரெக்ஷனை வந்து ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரியான Valuation அதிகமா இருக்கிற கம்பெனியை 3 ஃபேக்டர்ஸ் வந்து எப்பவுமே வந்து டெஸ்ட் பண்ணுது. ஒன்னு என்ன அப்படின்னா ஸ்டாக் பிரைஸ் ஓட growth அப்படிங்கிறது அந்த கம்பெனிஸோட ஏர்னிங்ஸ் growth வந்து அவுட் ஃபேஸ் பண்ணுது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா மார்க்கெட்ல ஒரு ஸ்டாக் பிரைஸ் ஏற ஏற அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஒரு கம்பெனியோட மார்க்கெட் கேப் எக்ஸ்பேண்ட் ஆகிற அதே ஃபேஸ்க்கு அவங்களோட ஏர்னிங்ஸும் க்ரோ ஆச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. அதே சமயத்துல அப்படி ஆகாம ஏர்னிங்ஸ் growth விட மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த கம்பெனியோட Valuation அப்படிங்கிறது ரைஸ் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு HAL Hindustan Aeronautics ஷேரை வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2019ல இருந்து அவங்களோட மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது 12.2 மடங்கு வந்து உயர்ந்திருக்கு. அதே சமயத்துல அவங்க ரெவன்யூ growth அப்படிங்கிறது 2.9% வந்து இருக்கு. ஸோ ரெவன்யூ growth விட மார்க்கெட் கேப்போட growth அப்படிங்கிறது 5 மடங்கு வந்து இருந்திருக்கு. அதே தான் சோலார் இண்டஸ்ட்ரீஸ் நடந்திருக்கு. அவங்க மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது 12x வந்து வளர்ந்திருக்கு. அதே சமயத்துல அவங்களோட ரெவன்யூ growth அப்படிங்கிறது 4.5 டைம்ஸ் தான் வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெவன்யூ growth விட ஷேர் பிரைஸோட growth வந்து அவுட் பேஸ் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ரெவன்யூ growth slow down ஆக ஆக Valuation இன்க்ரீஸ் ஆகி ஸ்டாக்ல ப்ரெஷர் அப்படிங்கிறது கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ரெவன்யூ growth வந்து இதுக்கு மேல வந்து இன்க்ரீஸ் ஆகல அப்படிங்கிறப்ப அந்த ஷேர்ல கரெக்ஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்கும். பட் அந்த கரெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறமும் அந்த ஷேரோட வேல்யூ அப்படிங்கிறது சீப் ஆகுறது இல்லை. இன்னமும் அந்த ஷேரோட Valuation அப்படிங்கிறது பிரீமியமா தான் இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்து ரெண்டாவது விஷயம், இந்த வேல்யூவேஷனை டெஸ்ட் பண்ற விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கம்பெனிஸோட ப்ராஃபிட் growth அப்படிங்கிறது தான். LARGE CAP செக்மெண்ட்ல எதிர்பார்த்ததை விட ப்ராஃபிட் growth அப்படிங்கிறது கம்மியாக இருக்கு. ஸோ அதனாலதான் 2019-20 கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓவராலாவே LARGE CAP செக்மெண்டோட Valuation அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து எப்படி ப்ராஃபிட்டபிலிட்டி குறைஞ்சிருக்கோ அதே மாதிரி கம்பெனிஸோட ரெவன்யூ growth and forecast இது ரெண்டுமே வந்து கம்மியாயிருக்கு. ஸோ இதோட எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். 2019ல இருந்து LARGE CAP செக்மெண்ட்ல என்ன நடந்திருக்கு Valuation அடிப்படையில அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2019ல ஒட்டுமொத்தமா LARGE CAP company, அதாவது டாப் 100 கம்பெனிஸோட Valuation எடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா அதோட பிஇ அப்படிங்கிறது 27 இருக்கு ஆவரேஜ் பிஇ. ஸோ அது 2019ல இருந்து இப்போ 34 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ லார்ஜ் கேப்லயுமே Valuation எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. அதுலயும் குறிப்பா பேங்க்ஸ் அண்ட் பினான்சியல்ஸ் இந்த கம்பெனியை வெளியே எடுத்து வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா மற்ற கம்பெனிஸோட பிஇ அப்படிங்கிறது 2019ல 27ல இருந்து இப்போ 37 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த செக்மெண்ட்ல Valuation எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. 37 பிஇ அப்படிங்கிறது இந்த மாதிரி ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டான ஒரு கம்பெனி செக்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஹையர் Valuation அப்படிங்கிறத நமக்கு வந்து காட்டுது. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஹையர் வேல்யூவேஷன்ல ஆல் டைம் ஹைல இருந்து கரெக்ட் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறப்ப அந்த கம்பெனியோட பிஇ வந்து குறையுதா அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அப்படி குறையறது இல்லை. எக்ஸாம்பிள்ஸ்க்கு அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் வந்து அவங்க ஆல் டைம் ஹைல இருந்து 77% கிட்ட கரெக்டா இருக்காங்க.
இருந்துமே அவங்களோட பிஇ இப்பயுமே 51 பிஇ கிட்ட இருக்கு. அதே மாதிரி அதானி கிரீன் எனர்ஜியும் அதே தான், இப்பயுமே 77 பிஇ கிட்ட இருக்கு. Trentshare வந்து 52% கிட்ட கரெக்டா இருந்தாலும் 87 பிஇல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ லார்ஜ் கேப்ல அவங்க ஆல் டைம் வந்து கரெக்டா இருந்தாலும் அவங்களோட வேல்யூவேஷன்ஸ் வந்து பிரீமியமா இருக்கு அப்படிங்கறத தான் இது வந்து நமக்கு காட்டுது. அடுத்தது கம்பெனிஸோட ஏர்னிங்ஸ் ரிசல்ட்ஸ் வரும்போது மார்க்கெட் வந்து இந்த வேல்யூவேஷனுக்கு கம்பெனி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏர்னிங்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஏர்னிங்ஸை வந்து கம்பெனிஸ் வந்து மீட் பண்றது இல்லை அப்படிங்கிறது தான் கடந்த ஒரு சில வருஷங்களோட டேட்டா வந்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ட்ரெண்ட் கம்பெனி வந்து ஃபினான்ஷியல் இயர் 25ல அவங்களோட ஏர்னிங்ஸ் ஃபோர்காஸ்ட்டை 43% வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. கோத்ரேஜ் கன்சியூமர்ல 37%, ஏஷியன் பெயிண்ட்ஸ்ல 33% வந்து அவங்களோட ஏர்னிங்ஸ் க்ரோத் அப்படிங்கிறது வந்து ஃபோர்காஸ்ட்டை விட வந்து கம்மியா வந்து நடந்திருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த மாதிரியான டிசப்பாயிண்டிங் ரிசல்ட்ஸ் வரும்போது அந்த ஷேர்ல வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ண முடியாம கரெக்ஷன் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபோர்காஸ்ட்டை மீட் பண்ண முடியாம இருக்கிறது ஒரு செக்மெண்ட் அப்படின்னா, எப்பவுமே கம்பெனி அவங்களோட ரிசல்ட்ஸோட சேர்த்து ஃபியூச்சர்ல நாங்க எப்படி க்ரோ ஆவோம் அப்படிங்கிற எஸ்டிமேட்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எஸ்டிமேட்ஸ் அப்படிங்கிறதும் கம்பெனிஸ் கொடுக்கறதே வந்து வருஷ வருஷம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் நமக்கு லார்ஜ் கேப் செக்மெண்ட்ல தெரியுது. அவங்க ஆல் டைம் ஹைல ட்ரேட் ஆயிட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு ஏர்னிங்ஸ் க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களோ அதை விட இப்போ அவங்களோட ஏர்னிங்ஸ் எஸ்டிமேட்ஸ் அப்படிங்கிறது ஃபினான்சியல் இயர் 26ல குறைஞ்சிருக்கு. Eternalshare, அதாவது ஜொமேட்டோல பார்த்தோம் அப்படின்னா 27% வந்து அவங்களோட ஏர்னிங்ஸ் ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. இண்டிகோல 38%, அதானி பவர்ல 15%, ட்ரெண்ட் ஷேர்ல வந்து 50% வந்து ஏர்னிங்ஸ் க்ரோத் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த சைடு வந்து ஏர்னிங்ஸ் க்ரோத் எஸ்டிமேட் அப்படிங்கிறது குறைஞ்சிருந்தாலும் ஓவராலா அந்த கம்பெனியோட க்ரோத் எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கேயுமே வந்து ஒரு பெரிய ஃபால் வந்து இருக்கிறதா தான் வந்து ஒரு சில ஷேர்ஸ்ல நமக்கு தெரியுது. ஸோ உதாரணத்துக்கு ட்ரெண்ட் ஷேரே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த 9 மாசத்துல, அதாவது ஃபினான்சியல் இயர் 26ல கடந்த 9 மாசத்துல அவங்களோட ரெவன்யூ அப்படிங்கிறது 18% அப்படிங்கிறது வந்து க்ரோ ஆயிருக்கு. அதே சமயத்துல லாஸ்ட் இயர் இதே 9 மந்த்ஸ்ல அவங்க ரெவன்யூ அப்படிங்கிறது 42% வந்து க்ரோ ஆயிருந்தது. ஸோ அந்த கம்பெனி 42% க்ரோ ஆயிட்டு இருக்கும்போது ஒரு வேல்யூவேஷன்ல இருந்திருக்கும். இப்போ அதோட ரெவன்யூ க்ரோத் அப்படிங்கிறது 18% குறையும் போது அந்த ஷேர்ல ப்ரெஷர் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகி அந்த ஷேரோட பிரைஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. ஸோ இதனால தான் Trentshare வந்து 40% கிட்ட கரெக்டா இருக்கு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்கா இருந்தாலும் வெல் எஸ்டாப்ளிஷ்டு பிசினஸா இருந்தாலுமே அந்த கம்பெனியோட வேல்யூவேஷனும் குரோத்தும் கனெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கம்பெனியில எப்போ அந்த கம்பெனியோட வேல்யூவேஷனும் அவங்களோட குரோத் ரேட்டும் வந்து டிஸ்கனெக்ட் ஆகுதோ அப்போ அந்த ஷேர்ல ப்ரெஷர் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அந்த ஷேரோட பிரைஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து கரெக்ட் ஆயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு வந்து புரியுது.
அடுத்து நம்மள மாதிரியான ரீட்டைலர்ஸ் பண்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது, ஒரு ஷேர் கரெக்ட் ஆகும்போது அது கரெக்டாக கரெக்டாக அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறது. ஏன்னா நம்மள மாதிரியான ஆட்களால ஒரு ஷேர்ல பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ண முடியாது. நாம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த ஷேர்ல அக்குமுலேஷன் அப்படிங்கிறத பண்ணுவோம். ஸோ ஒரு ஷேர் வந்து கீழே கரெக்ட் ஆகிட்டே இருக்கு, அது ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி, நல்ல எஸ்டாப்ளிஷ் ஒரு கம்பெனி, அந்த மாதிரி கம்பெனில இந்த மாதிரி ஃபால் ஆகிட்டு இருக்கும்போது கன்சால்டேட் பண்றதுல என்ன ஒரு தப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, அதுக்கு Sharemarket ல வந்து ஒரு டேர்ம் இருக்கு, கேட்சிங் த ஃபாலிங் நைஃப் அப்படின்னு சொல்லி. ஸோ அது பண்றது தப்பா அப்படின்னு கேட்டா அதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்க எந்த இடத்துல என்ட்ரி ஆகுறீங்க, அப்ப அந்த என்ட்ரி பாயிண்ட் Valuation அப்படிங்கிறது எவ்வளவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்க எந்த இடத்துல என்ட்ரி ஆகுறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அந்த ஷேர்ல எவ்வளவு Marginofsafety இருக்கு அப்படிங்கிறத சொல்லும். நீங்க ஒரு நல்ல கம்பெனி, அந்த கம்பெனி வந்து சீப்பா இருக்கு, ஒரு ஃபேர் பிரைஸ்ல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஷேர் வந்து கரெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்க அதுல அக்குமுலேட் பண்றதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ரெவன்யூ வந்து ஓரளவுக்கு நல்ல ஸ்டேபிளா க்ரோ ஆகும்போது அந்த ஷேர் சீப்பா இருந்து அங்கிருந்து ஒரு நல்ல வேல்யூவேஷனுக்கு போகும்போது உங்களுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஷேர்ல வந்து அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறது நல்லதுதான். ஏன்னா உங்களுக்கு அந்த ஷேர்ல Marginofsafety அப்படிங்கிறது அதிகம். அதே சமயத்துல ஒரு கம்பெனி பயங்கரமான எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ஸ்ல 80 பிஇக்கு மேல 90 பிஇக்கு மேல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அங்க வந்து 40ல இருந்து 50% கரெக்ஷன் நடக்க நடக்க நம்ம அக்குமுலேட் பண்ணிட்டோம் இருந்தோம் அப்படின்னா அந்த 50% கரெக்ஷனுக்கு அப்புறம் தான் அந்த ஷேர் வந்து ஒரு ரியலிஸ்டிக் லெவலையே வந்து மீட் பண்ணியிருக்கு. ஸோ அங்கிருந்து திரும்ப பவுன்ஸ் பேக் ஆகி நம்ம எங்க வாங்கணுமோ அந்த பிரைஸ் ஹையை வந்து மீட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான எந்த உத்தரவாதமும் நமக்கு வந்து கிடையாது. ஏன்னா ஒரு ஷேர் Valuation கூல் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப வந்து ஓவர் வேல்யூவேஷனுக்கு போகும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பேஸும் கிடையாது. ஒரு சீப்பா இருக்கிற கம்பெனி ஒரு ஃபேர் பிரைஸுக்கு வரும் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்ல எப்பவுமே நடக்கிற விஷயம். அதே சமயத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ல இருந்து கரெக்ட் ஆகி ஒரு ரியலிஸ்டிக் வேல்யூவேஷனுக்கு வரும்போது நம்ம அக்குமுலேட் பண்றோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அது நம்மளோட வெல்த்தை வந்து எரோஸ் பண்ணுது அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த ஷேர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், அந்த கம்பெனியோட Valuation நம்மளோட என்ட்ரி பாயிண்ட்ல எங்க இருக்கு, நமக்கு Marginofsafety எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்களை செக் பண்ணிட்டு ஒரு நல்ல வெல் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனியில ஒரு நல்ல வேல்யூவேஷன்ல என்ட்ரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கீ டேக் அவேவா நான் வந்து பாக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.